சட்டமன்றத்துல பேச முடியாததை நான் வந்து இங்க பேசுறேன்னு ஊடகத்துக்கு முன்னாடி அந்த செய்தியாளர் சந்திப்புல எடப்பாடி பழனிசாமி பேசியிருந்தாரு. அவரு கேட்கறது என்னன்னா, நீங்க வந்து ஜனவரி மாசத்துல நாங்க எம்ஜிஆரோட நூத்தி எட்டாவது பிறந்த நாள் பொதுக்கூட்டத்துக்கு நாங்க இடம் கேட்டிருந்தோம் அந்த வேலுச்சாமிபுரத்தை. அப்ப போக்குவரத்து நெரிசல் அப்படின்னு சொல்லிட்டு இது அதே மாதிரி இது குறுகலான சாலைன்னு சொல்லிட்டு அனுமதி மறுத்தீங்க. இதுக்கு முன்னாடி Vijay நாலு மாவட்டங்கள்ல பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அவருக்கு வர கூட்டம்லாம் பார்த்துட்டு எதுக்கு இந்த இடத்த நீங்க வந்து இப்ப ஒதுக்குனீங்க? அப்ப இதுல திட்டமிட்ட சதி ஏதோ இருக்குன்னு தான் மக்கள் நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் மேல ஒரு இதை சொல்றாரு. அதே மாதிரி போலீஸ் வந்து ஐநூறு பேருன்னு சொல்லி ஏடிஜிபி சொல்றாரு, இவர் வந்து அறுநூத்தி அறுபது பேருன்றாரு. யாரு? முதலமைச்சர். இதுலயே முரண் இருக்கு, அதனால மக்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குதான் நாங்க கேட்க நினைச்சோம், அதை விடல, இது காவல்துறையோட ஃபெயிலியர் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ம்.
அந்த ஆர்டர்லாம் கூட படிச்சு காட்டினாரு, இவங்களுக்கு நிராகரிச்சிருக்காங்க அப்படிங்கிற அந்த ஆர்டரை அங்க வந்து செய்தியாளர்களுக்கு முன்னாடி வந்து படிச்சு காட்டினாரு. ஆனா அந்த கூட்டம் அதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஏடிஎம்கே இவர் எடப்பாடியோட பிரச்சார கூட்டம் அங்கதான் நடந்தது. அதுல எந்த பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதையும் முதலமைச்சர் வந்து குறிப்பிட்டு காட்டினாரு.
அதான் வசதியா எடப்பாடி பழனிசாமி மறந்துட்டாரு.
ஆமா.
இதெல்லாம் நாங்க அரசியலே பண்ணவே இல்லை, நியாயமான கேள்வியில தான் நாங்க வந்து கேட்கிறோம், நியாயம் வெளியே வரணும், உண்மை வெளியே வரணும்னு எடப்பாடி சொல்றாரு.
ம். ம்.